அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் இருபது முதல் ஜனவரி ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முறிவு வழி முத்திரை பதிக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். முறிவு வழி முத்திரை பதிக்கும் நேரம். அந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிக்கலாம். இப்போ சடனாக சில சேஞ்சஸ், முறிவு, கெட்டவர்கள் விலகிறது, ஒரு மாற்றங்கள் நடக்கிறது, ஒரு முறிவு பிரிவு ஏற்படுறது, அது உங்கள் வளர்ச்சிக்காக ஏற்பட போகுது. ஸோ மெடிடேட் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நீங்கள் கெடுத்து கொள்ளாமல் இருக்கலாம். ஏன்னா நீங்கள் கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது செயல்பாடுகளை மெடிடேட் பண்ணுறப்ப மெருகேற்றுற மாதிரி ஆகும். இல்லாட்டி பயந்துட்டு விடு விட்டுருவீங்க, இல்லாட்டி ஓவர் கான்ஃபிடென்ட்டில் சொதப்பிடுவீங்க. அந்த மாதிரி வருது. ஏன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்கு எட்டாம் இடத்துல மேஜர் கோள்கள்லாம் அதை ஆக்டிவேட் பண்ணுறாங்க எட்டாம் பாவத்தை. அதனால தான் அது அந்த சேஞ்சஸ் வரும். நீங்கள் ரொம்ப ஈகோவோட மெடிடேட் பண்ணாமல் ஆ ஊன்னு பிஹேவ் பண்ணுறப்ப முறிவு தான் வரும், பிரிவு தான் வரும். ஆனால் அது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி பதினோராம் இடத்துலேருந்து சூப்பராக நன்மைகளை பண்ணுறதுக்கு இருக்கார், அபரிமிதமான லாபங்களை கொடுக்கறதுக்கு இருக்கார். நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நான் தான் அப்படிங்கிற அந்த ஈகோ இல்லாமல் பிஹேவ் பண்ணுவீங்க. எல்லா வனருள்ங்கிற ஒரு உணர்வில் நீங்கள் பிஹேவ் பண்ணுவீங்க, அபரிமிதமான லாபம் வரும். நான் தான் பண்ணீங்கன்னா தான் பாதகம் வரும். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு அந்த ஒன்பதாம் இடத்ததிபதி என்னதான் பூர்வ பாக்கியாதிபதியாக வந்தாலும் அவர் பாதகாதிபதியாக வர்றதால லாபம் வரும், பாதகத்தோடு வரும். That is பிரச்சனையோடு வரும். அந்த லாபத்தில் சண்டை, வம்பு, மற்றவங்களுடைய கஷ்டம், சில சிக்கல்கள் இப்படிலாம் வந்து வரும். அது கஷ்டமாக இருக்கும்.
அதனால நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். நாலாம் இடத்துல அந்த கேது இருக்கிறப்ப ஏதோ ஒரு புதிய வித்தைகள், ஆன்ம வித்தையில் புதுசாக டெக்னிக், புதிய அனுபவங்கள் கிடைக்கிறது. அது மெடிடேட் பண்ணால் தானே கிடைக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. நம்ம என்ன செய்ய முடியுமோ செய்வோம், வர்றது வரட்டும் அப்படின்னு இருக்கிறப்ப தான் எதிர்பாராமல் பெரிய லாபங்கள், பெரிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப எதிர்பார்த்து பங்கு பங்குதாரர்களை நம்பி அப்படி இப்படி செஞ்சீங்கன்னா தான் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதனால் ரொம்ப மெடிடேட் பண்ணிக்கணும். யாராக இருந்தாலும் கூட்டு கூட்டு சேர்த்துக்கோ, பிரச்சனை கிடையாது. நீங்கள் ரொம்ப, அதாவது கர்மா எப்போது ஒட்டும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ரொம்ப பாசத்தோட எதிர்பார்ப்போடு நீங்கள் செய்கிறப்ப தான் அந்த கர்மா உங்களை ஒட்டும். நல்ல விஷயங்கள் செஞ்சால் புண்ணியமாகவோ, கெட்ட விஷயங்கள் செஞ்சு நீங்கள் அதை சுகத்தை அனுபவிக்கிறப்ப பாவங்களாகவோ வரும். இந்த புண்ணியத்தையோ பாவத்தையோ அனுபவிக்கிற மாதிரி வரும். அந்த மாதிரி தன்மை உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு அப்படி செய்கிறப்ப பெரிய அளவுக்கு நான் தாங்கிற அந்த தன்மையில் இருக்க மாட்டீங்க. ஒரு சமநிலையில் செய்கிறப்ப அந்த இது ஒட்டாது. அது மாதிரி எல்லோரையும் கூட்டு சேர்த்துக்கிறப்ப, மெடிடேட் பண்ணிக்கிறப்ப அவங்கள்ட்ட உள்ள நல்லதை ஒண்டி எடுத்துக்குவீங்க, பயன்படுத்திக்குவீங்க. கெட்டது வந்தால் விலக்கிக்கிற மாதிரி, அவங்களையே விலக்கிக்கிற மாதிரி நடுப்புற இருப்பீங்க. அதனால தான் எல்லோரையும் சேர்த்துக்கணும்னு. ஏன்னா உங்களுடைய லக்னாதிபதி ராசி அதிபதியோட தன்மை என்னன்னா, சுக்கிரனுக்கு நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவங்கிற தன்மை இருக்கும். அவங்க நல்லவங்களா இருந்தால் ரொம்ப போட்டு வலியுவீங்க, ரொம்ப எதிர்பார்ப்போட பேசி அப்புறம் ஏமாற்றத்தை அனுபவிக்கிற மாதிரி ஆகும், முறிவு பிரிவு அனுபவிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நடுப்புற இருந்துக்கங்க. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது மாதிரி ஒரு பெரிய கெட்டவனுக்கு கெட்டவன்னு ஏதாவது பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதோ, நல்லவனுக்கு நல்லவன் சொல்லிட்டு ரொம்ப தன்னை இழந்துடுறதோ பண்ண மாட்டீங்க. மற்றவன் புகழ்ந்துட்டா அது இதுன்னா அப்படி பண்ண மாட்டீங்க. அடுத்து நோன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் தயங்கக்கூடாது. சுக்கிரன் ஆதிபத்தியம் உள்ளவங்க, சுக்கிரன் ஆட்சி உச்சமாக இருக்கிறவங்க, லக்னத்துக்கு தொடர்பு, ராசிக்கு தொடர்பு உள்ளவங்கெல்லாம் பிடிக்கலையா சட்டுன்னு மூஞ்ச காட்டணும், நோங்கணும். அப்போ தான் நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லாட்டி நாகரிகமாக பண்பாடாக சொல்கிறேன்னு பேசி மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பிடிக்கலையா சட்டுன்னு மூஞ்ச காட்டுங்க. அது முறிவு போ முறிவு போயிடுவாங்களே, என்ன போனால் போயிட்டு போகிறாங்க, அது நல்லது தான். அதனால தான் உங்களுக்கு தலைப்பை எப்படி சொல்லியிருக்கேன், முறிவு வழி முத்திரை பதிக்கும் நேரம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் யாருன்னு உணர முடியும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் சுகவாசி.
சுக்கிரன்னாலே சுகம், சுகவாசி. எல்லாம் அவங்கெல்லாம் பார்த்துக்குவாங்க அப்படி இப்படின்னு நைஸாக நாகரிகமாக நடித்து, நடிகன் வேற, நடிகன் நடிகைகள்னு சொல்லிடலாம். அவங்க நடித்து அழகாக நல்ல பேர் எடுக்கிறதுக்காக நடித்து இது பண்ணக்கூடிய ஆளுங்க, நடித்து மற்றவங்கள வேலை வாங்குறது, இவங்க வேலை பார்க்குற மாதிரி அப்படி நடித்து மற்றவங்கள வேலை வாங்குறது, அதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அங்கே வந்து சந்திரனும் உச்சமாகுது. உள்ளுக்குள்ளே அப்படியே அன்பாக பேசி இது பண்ணி அவங்கள கவர் பண்ணி பண்ண முடியும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு நோ, ஒத்து வராதா, பிடிக்கலையா, நோ சொல்லு. நாகரிகமாக பேசுகிறேன்னு சொல்லி காம்ப்ளிகேட் பண்ணிக்கக்கூடாது. ஐயோ முறிஞ்சு முறிவு பிரிவு ஏற்பட்டுருமே வேண்டான்னு தயங்கக்கூடாது. முறிவு பிரிவு ஏற்பட்டால் ஏற்படட்டும், ஏன்னா அப்போ தான் நன்மை வரும். கெட்டது உங்களிடமிருந்து விலகும். அது மெடிடேட் பண்ணால் கண்டிப்பாக லாபகரமாக மாறும். இல்லாட்டி அதுவே பாதகமாக மாறும். மெடிடேட் பண்ணலைன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு பெரிய அப்பா டக்கர்னு நினச்சிட்டு நீங்கள் பெரிய அப்படியே விட்டு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாறுறது, இல்லை ஓவராக ஏதாவது அவங்கள கண்காணிக்கிறேன்னு நெய்ய நெய்யின்னு ஏதாவது பண்ணி ப பிரச்சனை பண்ணுறது, இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அசுர குரு இது. அவங்கள்ட்ட போய் ஏன் சண்டை போட்டுட்டு விலக்கி விட்டுட்டா பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு புரிய வைக்கிறேன், அவங்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துகிறேன், அவங்கள நம்மளோட நம்ம உணர்வுகள் நம்ம எண்ணங்கள் செயல்பாடுகளுக்கு ஒத்துழைக்க ஒத்துழைக்கிற மாதிரி செய்கிறேன் அப்படிங்கிற வேலை இந்த மாதம் வேண்டாம். அப்போ தான் நல்லாயிருக்கும். காரியத்தை பார்த்துட்டு போயிட்டே இருங்க. அது மெடிடேட் பண்ணால் அந்த தன்மை வந்துடும். இல்லாட்டி மற்றவங்களுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கும். இப்போ பேடு கெட்ட தசாபுத்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க, அவ அப்படியே ஏங்குவீங்க, ஐயோ பிரிஞ்சு போகிறாங்களேன்னு பயப்படுவீங்க. ஏன்னா சுக்கிரன் களத்திரக்காரகன். யாரோடு சேர்ந்து செய்கிறீங்களோ அவங்க விலகி போகிறப்ப பயம் வரும், குழப்பம் வரும், அந்த மாதிரி தன்மை இருக்கும். அந்த பயம் குழப்பம் பெரிய அளவுக்கு பகையாளிகள் வலுத்துருவாங்க. இவங்க பிரிஞ்சு போயிட்டா நம்ம நம்ம ஒண்டியாக செய்ய முடியுமா, போட்டிகளை சமாளிக்க முடியுமா அப்படின்லாம் நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்களால் முடியும். அதனால தான் முறிவு வழி முத்திரை பதிக்கும் நேரம்னு. யாராவது பிரிஞ்சு போனால் உங்கள் திறமை வெளிப்படும். ஒண்டியாக இருந்து கலக்கலாக பண்ணுவீங்க. இல்லை பொதுவில் நீங்கள் அப்படி தான், அசுரகுருனாலே அதுதான். நாகரிகமாக பேசி பார்ப்பீங்க, சரி வரலன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுவீங்க. அது ஆரம்பத்திலேயே ரொம்ப முத்த விடாமல் ஆரம்பத்திலேயே செஞ்சிட்டிங்கன்னா நல்லது. ஏன்னா இந்த சுக்கிரன்னா களத்திரக்காரங்கன்னா காதல் இதுலேயும் அப்படி தான். லவ் பண்ணுறவங்களும் ஆரம்பத்திலேயே ஒத்து வரலைன்னா சட்டுன்னு மூஞ்ச காட்டினாலே மேட்ரு எண்ட் ஆகிடும். அதை நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன் உணர்த்துறேன்னு சொல்லிட்டு ஏதாவது பண்ணி காம்ப்ளிகேட் பண்ணுவீங்க. அதை மாதிரி இந்த மாதம் செய்யக்கூடாது. யாராவது பிரச்சனையாக இருக்கா சட்டுன்னு மூஞ்ச காட்டுங்க. முறிவு வந்தால் நல்லது. அப்போ தான் நீங்கள் யாருன்னு முத்திரை பதிக்கக்கூடிய காலமாக அது மாறும், நேரமாக அது மாறும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்.
இந்த எட்டுன்னா அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு ராசிகள் வலுக்கிறப்ப, ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி எட்டில் இருக்கிறது, எட்டு கூடையவன் பன்னிரெண்டில் இருக்கிறது, இந்த மாதிரிலாம் மறைவு ஸ்தானாதிபதிகள் மறைவு ஸ்தானத்தில் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறது, மறைந்து போய் இருக்கிறது. அவன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்லாம் சொல்லுவாங்க. மாதிரி கெட்டவன் அப்படி கெடுறது நல்லது. உங்கள் வித்தை திறமை பலிதமாகுமெல்லாம் பயப்படலாம் வேண்டாம். நாகரிகமாக பண்பாடாக பேசுகிறேன்னு சொல்லி காம்ப்ளிகேட் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க. இந்த மாதம் பிடிக்கலையா, சரிப்பா நீ பார்ப்பா அப்படியே கிளப்பி விட்டுருங்க. அது பிரச்சனையே கிடையாது. அப்போ தான் உங்களுக்கு ஒரு புதிய மனிதன், புதிய உங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய தன்மை, இல்லை புதிய பங்குதாரர்கள் அமைவது, அவங்க வழியாக பெரிய அளவுக்கு லாபம் கிடைக்கிறது, இதெல்லாம் நடக்கும். முறிவை பற்றி கவலையே படாதீங்க. உங்களுக்கு உங்களுக்கு மனசுக்கு அதுக்கு தான் மெடிடேட் பண்ணிக்கணும். ஈகோ வந்துச்சுன்னா வம்பு, எதிர்பாராதவைகள் நடக்கும்னு சொன்னேன்ல, அது மாதிரி வந்துடும். ஏன்னா மேஜர் கோள்கள்லாம் எட்டுக்கு வேலை பார்க்குறப்ப ஈகோ வச்சுக்க கூடாது. இந்த ஆணவம் அகங்காரம் தான், நான்கிற தன்மை தான் அனைத்து துன்பங்களுக்கும் காரணம். இந்த ஈகோ தான். அதை அதை வித்தியாசமாக ஒவ்வொருத்தவங்க ஆசையே, இப்போ ஈகோ வந்தால் தான் ஆசை வரும். நான் எனக்கு இது வேணும், என்னுடையது அப்படிங்கிற மாதிரி வரும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், இவங்க வழியாலாம் பெரிய அளவுக்கு உதவிகள் கிடைத்து ஒரு ஒரு காரிய வெற்றிங்கிறது வித்தியாசமாக சம்திங் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிட்டாரியா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆச்சரியங்களை பார்க்கலாம். இல்லாட்டி இப்போ இப்போ கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா உங்களால் அப்படி செய்ய முடியாது. நான்கிற தன்மையில் செயல்பட்டு பகை, விரோதம், பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி ஆயிடும். அப்புறம் இல்லாட்டி வித்தை திறமை நம்மளால் அது முடியாதுன்னு சொல்லி நல்ல வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி ஆயிடும். அது பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. முறிவு பிரிவு உங்களால் முடியும். அந்த தன்மையை வச்சுக்கங்க. கொஞ்சம் வீக்காக இருக்கும், சுகக்கேடு வரும். ஏன்னா நீங்கள் லைட்டாக சுகவாசி இல்லையா, சுகம் கெடுனாலே செய்ய மாட்டீங்க. அதனால் தைரியமாக இறங்கி செய்யுங்க, ஆச்சரியத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இந்த விபரீத ராஜயோகம் கண்டிப்பாக வர்ற மாதிரி வரும். முறிவு பிரிவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு இந்த பதிமூணு ஒன்று இருபத்தாறுக்கு அப்புறம் அந்த முறிவு பிரிவெல்லாம் இருக்காது, நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இப்போ அந்த முறிவு பிரிவு வந்தால் அது நன்மைக்கு தான். தைரியமாக செயல்படுங்க, கவலைப்பட வேண்டாம். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஈகோவில் செய்ய மாட்டீங்க, தப்பிப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.